அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு 3 திக்கர்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களை இந்த 3 திக்கர்களுடைய பரக்கத்தின் காரணமாக உங்களை விரைவாகவே செல்வந்தரா பணக்காரரா மாற்றக்கூடிய அற்புதமான திக்கர்கள் தான். உங்களுக்கு நெருக்கடியான நிலை அப்படிங்கிறதே இல்லாம ஆக்குவான். அந்த ஒரு நிலையில நீங்க இருக்கீங்கன்னா அந்த நிலை உங்களை விட்டு தூரமாக மார்க்க அல்லாஹு தாலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஒரு முறை ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கேன், நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு ஒரு துவா சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு துவாவை சொல்லி கொடுத்தாங்க. இதை நீங்க வழமையா காலையில ஃபஜ்ருடைய நேரத்துல நீங்க ஓதிட்டே வாங்க, விரைவாகவே உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதேபடி அவங்களும் இதை ஓதிட்டே வந்தாங்க. கொஞ்ச நாள் சென்று அவங்க ரொம்ப பெரிய மிகப்பெரிய செல்வந்தரா பணக்காரரா மாத்தி அல்லாஹு தாலா ஆக்கிட்டான். அவங்களுடைய நிலையவே அல்லாஹு தாலா தலைக்கீழ மாத்தி புரட்டி போட்டுட்டான். இப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்மளுடைய கவலைகள் கஷ்டமான நேரங்களை இதை ஓதுவதன் மூலமும் நமக்கு அந்த கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே நம்மளை விட்டு தூரமாக ஆக்க அல்லாஹு தாலா உதவி செய்வான். இப்போ அந்த துவாக்கள் அந்த திக்ருகள் என்ன அப்படின்னு வரிசையா பார்க்கலாம். முதலாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த ஒரு திக்கரை ஒரு மனிதருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து சொந்த நாள்லயே சொந்தமாவே அவங்களுக்குன்னு எல்லாமே கொஞ்ச நாள்லயே எல்லாமே கிடைச்சிருச்சு. அதே மாதிரி அடுத்த இரண்டாவது துவா அப்படின்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால கற்றுத்தரப்பட்டது. இது அன்றாடம் நம்ம வாழ்க்கையில ஓதுனா நம்மளை நல்ல நிலைமைக்கு, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நல்ல நிலைமைக்கு நம்மளை மாத்த அல்லாஹ் தஆலா நமக்கு உதவி செய்வான். அடுத்து மூன்றாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ர் தான் இது. அவங்கள நெருப்பு குண்டத்துல எரியப்படும் பொழுது அவங்க இந்த ஒரு வார்த்தை அல்லாஹ் மேல நம்பிக்கையோடு ஓதுனாங்க. அந்த நெருப்பே குளிர்ச்சியா அவங்களுக்கு காணப்பட்டது. அந்த ஒரு திக்ர் தான் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இது மூணுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை நம்ம அன்றாடம் நம்ம வாழ்க்கையில குறிப்பிட்ட எண்ணிக்கையில தொடர்ந்து ஓதிக்கிட்டே வாங்க. விரைவாகவே உங்க வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு மாறும். விரைவாகவே உங்களுக்கு பண கஷ்டத்தில் நீங்கள் இருக்கீங்க, ஏழ்மையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை, அந்த ஏழ்மையை நீக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் தாலா உங்கள் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவான். அதுவும் விரைவாகவே, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னா ரொம்ப காலம் எடுத்துக்காது, விரைவாகவே உங்களுடைய ஈமானை பொறுத்து அல்லாஹ் தாலா விரைவாகவே உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவான். பரக்கத்தை உங்களுக்கு வாரி வழங்குவான். என்றைக்குமே உங்களுக்கு பண கஷ்டம், உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ எந்த கஷ்டமும் இல்லாமல் அல்லாஹ் தாலா மாற்றி அமைப்பான். அதே மாதிரி நம்ம ஐவேளை தொழுகையை தவற விடாமல் தொழுவணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஐவேளை தொழுகையை நம்ம தவற விடாமல் தொழுதுகிட்டு அதே மாதிரி கூடுதலாக இந்த அமலையும் சேர்த்து செஞ்சுக்கிட்டே வாங்க, விரைவாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நாம் தொழுகையை அல்லாஹ்விடம் கட்டளையிடப்பட்ட அந்த தொழுகையை நம்ம நிறைவேற்றாம நம்ம இந்த அமல்களை மட்டும் செஞ்சுட்டே இருக்கிறது எந்த ஒரு ஃபைதாவும் இல்லை. அல்லாஹ் மேல நம்பி முழு ஈமானோட ஐவேளை தொழுகையை நிறைவேற்றிக்கிட்டே, யாரப்பே உன்னால மட்டும்தான் முடியும், நீ தான் எனக்கு செய்யணும் அப்படின்னு நம்பி நீங்க இந்த அமலை செஞ்சு பாருங்க. அல்லாஹ் மேல முழு பொறுப்பு அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சு பாருங்க. கண்டிப்பா அந்த விஷயத்த அல்லாஹ் தாலா உங்களுக்கு நீங்க ஆசைப்படுறதை கட்டி அதிகமாவே, நீங்க எண்ணி பார்க்கறது கொஞ்சமா இருக்கும், ஆனா அதை கட்டி அதிகமாவே அல்லாஹ் தாலா உங்க வாழ்க்கையில பரக்கத்தை அதிகப்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி விரைவாவே அல்லாஹ் தாலா உங்களை பணக்காரரா செல்வந்தரா அல்லாஹ் தாலா வாழ வைப்பான். யாரிடமும் கையேந்திர நிலையை அல்லாஹ் தாலா ஏற்படுத்த மாட்டான். அவனை தவிர நம்ம அவனிடம் தாண்டி வேற யாருக்கிட்டேயுமே கையேந்திர நிலை அப்படிங்கிறது ஒன்று ஏற்படவே படாது. அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.